பிரித்தானியாவில் மில்லியன் கணக்கான வீடுகளில் முக்கிய பொருள் இல்லாமல் நெருக்கடி. பிரித்தானியாவில் பல வீடுகளில் முக்கிய அத்தியாவசியமான பொருள் இல்லை எனும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் சுமார் 4.2 மில்லியன் வயது வந்தோர் ஹைஜீன் பாவர்ட்டி என்று அழைக்கப்படும் அடிப்படை விடயமான பற்பசை பிரஷ் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் எனும் தகவல் வெளியாகியுள்ளது. விலைவாசி உயர்வு காரணமாக தவிர்க்க முடியாதவை ஆகிய மின் கட்டணம், உணவு ஆகிய பொருட்களுக்கு செலவு செய்வதற்காக பற்பசை, பிரஷ் போன்ற விடயங்களை பல குடும்பங்கள் தவிர்ப்பதாக தெரிய வந்துள்ளது. லிசா எனும் 34 வயது பெண்ணுக்கு முறையே 10 மற்றும் 5 வயதுகளையுடைய 2 மகள்கள் இருக்கின்றனர். கணவர் இல்லாமல் தானே தன் பிள்ளைகளை லிசா வளர்த்து வருகிறார். விலைவாசி உயர்வால் வாடும் லிசா பிள்ளைகளுக்கு நல்ல உணவு கொடுக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்காக எப்படியாவது சத்துள்ள பழங்கள், காய்கறிகளை வாங்கி திட்டமிட்டு சமைத்து உணவளிக்கிறார். குடும்ப வரவு செலவை பாதிக்கிறது, எதை தவிர்க்க முடியும் என்று யோசித்து கடைசியில் பற்பசை போன்ற விடயங்களை லிசா தவிர்த்துள்ளார். இந்த நிலையில் குழந்தைகள் நல மருத்துவரான டாக்டர் ஜூலியா பல குடும்பங்களில் ஒரே ஒரு பிரஷை மொத்த குடும்பமும் பயன்படுத்துவதை அதிர்ந்து அதிர்ச்சியடைந்ததாக தெரிவிக்கின்றார். என்னால் இயன்றவரை இலவசமாக பற்பசை மற்றும் பிரஷ்களை வழங்குகிறேன் என்று கூறும் டாக்டர் ஜூலியா, பற்பசை போன்ற அத்தியாவசியமான விடயங்கள் கிடைக்காததால் இங்கிலாந்தில் சில இடங்களில் 2இல் 1 5 வயது குழந்தைகளுக்கு பற்களில் பிரச்சினை உள்ளது என்கின்றார். அது பிள்ளைகள் வளர்ந்தாலும் அவர்கள் வாழ்க்கை முழுவதையும் பாதிக்கும் என்று கூறும் டாக்டர் ஜூலியா, நம்மில் பலர் பற்பசை மற்றும் பிரஷ்களை அலட்சியமாக பயன்படுத்துகிறோம். ஆனால் அதை கூட சிலரால் வாங்க இயலவில்லை என்பது மோசமான விடயம் என்கின்றார்.